Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மதுரை ரோட்டு கடை தண்ணி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுவோம். ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் நிறம் மாறினா போதுமானது. மதுரை ரோட்டு கடையில் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, சாம்பார் எத்தனை வகை வச்சுருந்தாலும் இந்த தண்ணி சட்னி கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச சட்னி இந்த தண்ணி சட்னி. நல்லா கெட்டி சட்னியும் வச்சுருப்பாங்க தேங்காய் சட்னியில், ஆனால் இது ரொம்ப ஃபேமஸானது. பாருங்கள், இப்போ நல்லா கலர்லாம் மாறிடுச்சு, போதுமானது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறின பின்னாடி நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த சட்னி அரைக்க தேங்காய் சில் தேவையில்லை. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு அரைச்சிடலாம். இட்லிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், தோசையை காட்டிலும். பாருங்கள், இப்போ மிக்சியில் போட்டாச்சு. பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடிக்கட்டும். இந்த சட்னிக்கு ஸ்பெஷல் வந்து தாளிப்பு தாங்க. இந்த தாளிப்பு தான் அந்த மணத்தையும் சுவையும் கொடுக்கறது. இப்போ கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். காஞ்ச வத்தல் ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கிருவோம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறணும், அப்போத்தான் சட்னி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா மிதமான சூட்லேயே நம்ம வதக்கிடுவோங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறிக்கிட்டு வருது. இன்னுமே மாறணும், அப்போத்தான் டேஸ்ட்டு கொடுக்கும். கிராமத்துலலாம் பொதுவாக எல்லா சட்னிக்குமே வெங்காயம் நறுக்கி போட்டு தேங்காய் தாளிப்பாங்க, அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் கீழே சிந்திருச்சு, பரவாயில்ல. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்குருவோம்.
பாருங்கள், தண்ணி சட்னின்னா கெட்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம இன்னும் தேவையான தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறோம். இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போ நல்லா தண்ணியாக இருக்குது. இன்னும் தேவையினாலும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டயத்தில் நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுவோம். பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுறேன் பாருங்கள். நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. நீங்கள் உடனே இட்லி தோசைக்கு போட்டிருந்தீங்கன்னா நாளைக்கே இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நாளைக்கு என்ன, இன்றைக்கே செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ தோசையை பரட்டி போட்டாச்சு. எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி சட்னியாக இருக்குன்னு பாருங்கள். நான் எப்பயுமே கெட்டியாக வைக்கிறவ தான். ஆனால் இன்றைக்கி நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா அந்த நம்ம சாப்பிடும்போது அந்த கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை அது தோசையோடு சேர்ந்து சாப்பிடையில டேஸ்ட்டு மணமும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மதுரை ரோட்டுக்கடை தண்ணி சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.